எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஒரு இன்னைக்கு ஒடி ஒடிசாவில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது வந்து என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இருபது வயசு பொண்ணு, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களையே வந்து நெருப்பு வச்சு கொளுத்தி அவங்க வந்து இறந்துட்டாங்க. அது வந்து என்னென்னா, காலேஜில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆகிருக்கு இப்போ ப்ரொஃபஸர்னால. அதனால் வந்து அவங்க வந்து எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் புவனேஸ்வரில் வந்து பல நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்ஜுரிஸோடு வந்து அட்மிட் ஆகியிருந்தாங்க ட்ரீட்மெண்ட்காக. அவங்க வந்து இறந்துட்டாங்க. அந்த விக்டிம் வந்து என்னென்னா, second year integrated B Ed student. அவங்க ஃபக்கீர் மோகன் காலேஜ் அப்படிங்கிற இடத்துல வந்து பலசூரில் வந்து அவங்க படிக்கிறாங்க. நான் அது வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபுல்லுமே வந்து பேர்ன் ஆகிடுச்சு. அவங்க வந்து அந்த அட்மிட் ஆனதுலேருந்து மூணு நாள் வந்து லைஃப் பேட்டில் பண்ணியிருக்காங்க. லைஃபுக்காக வந்து வா காப்பாற்றுறதுக்காக வந்து போராடி இருக்காங்க. வேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு வந்து அந்த செகண்ட் இயர் படிக்கிறாங்கல்ல, அந்த நெருப்பு வச்சு கொளுத்திக்கிட்டாங்கன்னு சொன்ன சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து ஹெச்ஓடினால் வந்து அந்த ஹராஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த ரிப்போர்ட்ஸ் படி வந்து சொல்லப்படுது, அவங்க வந்து ஃபார்மலாக வந்து கம்ப்ளைண்ட்டும் வந்து அவங்க லாட்ஜ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஹெல்ப்பும் வந்து கேட்டிருக்காங்க பிரின்ஸிபல் கிட்டேருந்து. அது வந்து என்ன ஆயிருக்குன்னா, அவங்க கேட்ட வந்து ஹெல்ப் வந்து இக்னோர் பண்ணியிருக்காங்க பிரின்ஸிபால். அதுதான் வந்து இந்த ட்ராஜிக் இன்சிடெண்ட்டுக்கு வந்து ஒரு ரூட் காஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூலை டுவெல்த்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரொட்டஸ்ட் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அந்த டைமில் வந்து இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விக்டிம் வந்து அந்த பெட்ரோலை வந்து எடுத்து சடனாக முன்னாடி வந்து இப்போ அந்த பிரின்ஸிபால் ரூம் முன்னாடி வந்து போர் பண்ணி அவங்க மேலேயே ஊற்றிக்கிட்டு நெருப்பை வச்சு கொளுத்திக்கிட்டாங்க. இவங்க வந்து இந்த ஸ்டெப் எடுக்க காரணம் வந்து என்னென்னா, இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அந்த அலிகேஷன் வந்து அந்த ஹராஸ்மெண்ட்டுக்கு வந்து வச்சுருக்காங்கல்ல, அதை வந்து இக்னோர் பண்ணினனால வந்து இந்த ப்ரொஃபஸருக்கு அகெயின்ஸ்டாக இருந்து பண்ணதை வந்து இக்னோர் பண்ணனால தான் வந்து அவங்க அந்த ஸ்டெப் எடுத்திருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பை. இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்த உடனே என்ன ஆயிருக்குன்னா, அந்த உம அந்த பொண்ணு வந்து இது பலசூர் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணப்பட்டிருந்திருக்காங்க. அப்புறம் லேட்டராக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் புவனேஸ்வரில் வந்து மாற்றிருக்காங்க, ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. பட் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த பேர்ன்ஸ் இருந்தது. அதை வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இன்சிடெண்ட்டை ஒட்டி பிரின்ஸிபால் வந்து ஃபக்கீர் மோகன் அப்படிங்கிற அந்த காலேஜோட இதை வந்து திலீப் குமார் கோஷ் அப்படிங்கிறவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. லோக்கல் கோர்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாப் பதினாலு நாள் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் வந்து அவர் இருக்கணும், இந்த இந்த கேஸை வந்து கனெக்ஷன் இந்த இதை ஒட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து அவங்க அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்கல்ல, அவங்க வந்து இன்ஜுரிஸ் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்ததில் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் வந்து பிரயோஜனம் இல்லாமல் லைஃப் சப்போர்ட்டில் தான் இருந்திருந்திருக்காங்க. அவங்க எய்ம்ஸ் புவனேஸ்வர் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு லெவன் ஃபார்ட்டி சிக்ஸ் பிஎம்க்கு வந்து டிக்ளேர் டெட்டுன்னு வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலில். ஜூலை ஃபோர்டீன்த் இது நடந்திருக்கு. இந்த பொண்ணு இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பு எடுத்ததில் வந்து ரூலிங் பிஜேபி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. புவனேஸ்வரில் வந்து பலசூர் அப்படிங்கிற இடத்துல வந்து கவர்மெண்ட் வந்து சரியாக இல்லை, உமன் சேஃப்டி வந்து அங்கே ப்ராப்பராக இல்லை அந்த ஸ்டேட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இன்சிடெண்ட் நடந்த உடனே வந்து என்ன இருக்குன்னா, டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டர் பிரவதி அப்படிங்கிறவங்க வந்து அப்புறம் நிறைய வந்து எம்எல்ஏஸ்லாம் வந்து பார்த்துருக்காங்க. எய்ம்ஸ் புவனேஸ்வர் கேம்பஸில் அந்த லாஸ்ட் ரைட்ஸ் வந்து அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. டெத்து வந்து ஏற்கனவே நிறைய வந்து இது இது பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சியை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கு. காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஜுடிஷியல் இன்கொயரி வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபார்மர் ஒடிசா சிஎம் நவீன் பட்நாயக் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கேர்ளுக்கு வந்து ஒவ்வொரு லெவல்லையுமே வந்து அந்த ஜஸ்டிஸ் வந்து கிடைக்காம இருந்திருக்கு, டினை ஆகிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. The National Human Rights Commission அப்புறம் வந்து நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது அந்த மேட்ரை வந்து எடுத்து அதை ப்ராப்பராக அதுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணணும் செப்பரேட்டாக. அதாவது சைல்டு சில்ட்ரனுக்கு உமனுக்கு எல்லாத்துக்கும் வந்து எல்லாம் ப்ராப்பராக வந்து ரைட்ஸ் எல்லாம் இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பா பாகுபாடும் இருக்கக்கூடாது, ஏதாவது ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இதை வந்து எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல விதத்தில் வந்து எப்படி எப்படி இல்லாமல் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க அத்தாரிட்டிஸை, தனக்கு வந்து ஜஸ்டிஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கு, செக்ஷுவல் அசால்ட் ஆனதுக்கு. அதை வந்து ஆனால் இக்னோர் ஆனதுனால தான் வந்து இவங்க வந்து அவங்களோட லைஃப்பை வந்து முடிச்சுக்கிட்டாங்க, வேறு வழியே இல்லாமல் ஆப்ஷனே இல்லாமல் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நம்ம லைஃப்பை முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு. இதுக்கு வந்து அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the bell icon and click the all option. Thank you. வாழ்க வளமுடன்.